Welcome to Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி வந்து நான் white sauce pasta செஞ்சுருக்கிறேன். இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. White sauce pasta பண்ணுறதுக்கு இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து pasta வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம pasta வை போடணும். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் pasta நூறு கிராம் pasta எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அதை தண்ணியில் போடுறேன். இப்போ pasta கூட கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ pasta நல்லா வேகட்டும். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து வந்து பார்க்கலாம். இப்போ அங்கே pasta வெந்துக்கிட்டு இருக்கு. pasta வேகிற நேரத்தில் நம்ம வந்து இன்னொரு கடாய் வச்சு அதில் வந்து பட்டர் போட்டு வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் கடாய் வச்சுருக்கேன், அதில் பட்டர் போடுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு அஞ்சு பல் பூண்டை எடுத்து பொடியாக வெட்டி வச்சுருக்கேன், அதை போடுறேன் பட்டரில். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு வதங்கினதுக்கு அப்புறமா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். சிம்மில் வச்சே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் சிம்மில் வச்சு நல்லா வதக்குறேன். கொஞ்சம் ப்ரௌனாக மாறணும் கலரு, அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு, வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் நல்லா பட்டரில் வதக்குறோம். இப்போ கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வாங்க, இப்போ pasta வெந்துருச்சான்னு பார்க்கலாம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ நல்லா pasta வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ pasta வில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். pasta வை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் டூ டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கேன். பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். இப்போ நான் டூ டேபிள் ஸ்பூன் மைதா மாவு போட்டிருக்கேன். இப்போ வந்து நூறு கிராம் pasta வுக்கு டூ டேபிள் ஸ்பூன் மைதா மாவு போட்டிருக்கேன். பட்டர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் கூட மைதாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இரநூறு கிராம் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாலை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் கொஞ்சம் கெட்டியாக வரும். மைதா மாவு சேர்க்குறதுனால நல்லா கொதித்து வந்து கெட்டியாக வரும். பால் ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும்போது நல்லா கெட்டியாக வரும்பொழுது இப்போ நம்ம வந்து வதக்கி வச்ச வெங்காயம் பூண்டு மிளகாவை போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு சீஸ் போட்டுக்கலாம். சீஸ் போட்டால் நல்லா க்ரீமியாக வரும். இப்போ ஒரு டீஸ்பூன் ஆரிகானாவும் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டுக்கிறேன். ரெண்டுமே ஒவ்வொரு டீஸ்பூன் போடுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து வேக வச்ச pasta வை அது கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், டேஸ்டான க்ரீமியான white sauce pasta ready ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Ammachiyin kaippakkuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.